இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 28, புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபக்ஷம், வளர்ப்பிறை, சஷ்டி திதி பிற்பகல் 12:09 வரை, பிறகு சப்தமி, நட்சத்திரம் கேட்டை, பின் வரவு 2:24 வரை, பின்பு மூலம், நாமயோகம் 11:13 வரை, ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம், அமிர்தாதி யோகம் காலை 6:02 வரை, சித்தயோகம், பின்பு முழுவதும் யோகம் சரியில்லை. கரணம் இன்று தைதுலம் 12:09 வரை, பின்பு கரசை 12:55, பின்பு வனிசை. நேத்திரம் 1, ஜீவன் அறை. சமநோக்கு நாள் இன்று சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரத்துக்கு, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய வழிபாடு ஸ்ரீ முருகப்பெருமான் வழிபாட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இன்று எதற்காக சிறப்பு என்றால் பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு, வழக்கு பேசி முடிப்பதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு இன்று சூரிய வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய கிரகநிலை இன்று சூரியன் ஹஸ்தம் 1, சந்திரன் கேட்டை 1, புதன் ஹஸ்தம் 4, சுக்கிரன் பூரம் 1, செவ்வாய் சுவாதி 1, குரு புனர்பூசம் 3, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4. இன்றைய நாள் நன்னாளாக அமைய நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம். சர்வேஜனா சுகினோபவ.